வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 70. காவோடரக் குளம் தொட்டானும் நாவினால் வேதம் கரை கண்ட பார்ப்பானும் தீதிகந்து ஒல்வது பாத்துண்ணும் ஒருவனும் இம்மூவர் செல்வர் எனப்படுவார். விளக்கம்: புலம் வெட்டி பசுமையான சோலை அமைத்தவரும் வேதத்தை உணர்ந்து கற்றவரும் பிறருக்கு கொடுத்து உண்ணும் இல்லறத்தானும் உண்மையான செல்வந்தர் ஆவார். ஐயமிட்டு உண், இது ஔவை மொழி. பசித்தவருக்கு உணவளித்த பின் உண்ண வேண்டும் என்பதே இதன் கருத்து. வசதி படைத்த மனிதர் அவர். தன் பெயரில் மருத்துவமனை, கல்வி சாலைகள் என்று கட்டி அதை வெற்றிகரமாக நடத்தி வந்தார். மனிதர் எதையும் சும்மா தருவதில்லை. அனைத்திற்கும் பணமே. பணத்தை பணத்தால் பெருக்குவது அவர் குணம். அப்போது ஊரில் திருவிழா வந்த நேரம். விழா குழுவினர் கூடி யாருக்கு முதல் மரியாதை தருவது என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் இவரை பெயரை பரிந்துரை செய்ய, வேறு சிலரோ இன்னொரு நபர் பெயரை சொன்னார்கள். இறுதி வரை முடிவெடுக்க முடியாத நிலையில், சரி, இருவரிடமும் விழா நடத்த நன்கொடை கேட்போம், யார் பெரிதாக உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு திருவிழா நிறைவு நாளில் மரியாதை செய்யலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. இவரிடம் வந்தவர்களுக்கு மின் கம்பங்கள் நட்டு விளக்கு பொருத்தும் பணிக்காக தன் ஆட்களை அனுப்புவதாக கூறினார். அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. அதேபோல் அடுத்த நபரிடம் செல்ல அவர் வருபவர்களுக்கு வயிறார உணவு வழங்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். திருவிழா நெருங்கியது. காலையில் விழா நடக்கும் இடத்தை பார்க்க வந்த விழா குழுவினருக்கு அதிர்ச்சி. ஒவ்வொரு விளக்கு கம்பத்திலும் தன் மருத்துவமனை, பள்ளி, கல்லூரிக்கான விளம்பர பலகைகளை தொங்கவிட்டது மட்டுமல்லாமல் விளக்கு உபாயம் என்று முக்கால்வாசி வெளிச்சத்தை மறைக்கும் வகையில் குழல் விளக்கில் தன் பெயரை எழுதியிருந்தார். வேறு வழியின்றி விழா குழுவினர் வெளிச்சத்திற்காக மீண்டும் செலவு செய்து விளக்குகளை ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் உணவு என்றவர் சத்தமில்லாமல் வேலை செய்து கொண்டிருந்தார். காலை சுடச்சுட சிற்றுண்டி, நண்பகல் மோர் பானகம், மதியம் கலந்த சாதம், மாலை சிற்றுண்டி என்று அவர் மக்கள் எங்கெல்லாம் கூடுவார்களோ அங்கெல்லாம் பந்தல் அமைத்து தன் ஆட்கள் மூலம் உதவியை செய்து கொண்டிருந்தார். யார் உணவு தருகிறார்கள் என்று யாராவது கேட்டால் கூட அவர் பணியாட்கள் இவர் பெயரை கூறாமல் விழா குழுவினருக்கு ஏற்பாடு செய்தது என்று பொதுவாக கூறினார்கள். நிறைவு நாளில் மரியாதை யாருக்கு தரப்பட்டது என்று நான் சொல்லத்தான் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. குளம் அமைத்தவரும் கசடறக் கற்றவரும் மற்றவருக்கு உணவளித்தவரும் என்றும் வணங்கப்படுவார். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.